நாடிய கழல் வயவர் கானவர் நாணனும் நெடுவரியில் காடனும் எனும் இருவரும் மலை காவலரொடு கடிதில் கூடினர் விடு பகலிகளோடு கொலை ஞமலிகள் வழுவி நீடி சரி படர்வது தரு நிழலின் விரை கேழல். இந்த பன்றி இவ்வாறு ஓடுகிற பொழுது திண்ணனார் தொடர்கிறார். நீடிய கழல் வயவர் காண நாணனும் நெடுவரிவில் காடன். ரெண்டு பேருக்கு பேர் சொல்றார். ஒருத்தன் பேரு நாணன், இன்னொருத்தன் பேர் காடன் என்று பேர். இது வேடர்கள் வழக்கத்தில் வைக்கக்கூடிய பெயர். திண்ணனார், நாணன், காடன், நாகன் அப்படின்லாம் பேர் பார்க்கும். அதனால் இங்கே சொன்னார், அந்த வேடர்களாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர்த்த நாணனும் வில் உடையவனாகிய காடனும் ரெண்டு பேரும் இருவரும் மலை காவலரோடு, இப்போ மலை காவலர் திண்ணனார் அவரோடு கடிதில் கூடினர். அவர் ஓட ஓட இவரும் இவனுக்கு ரெண்டு பேரும் கூட ஓடி போய் ஒருவாறு அவர் கூட சேர்ந்துட்டான். சேர்ந்த பிறகு விடு பகலிகொடு கொலை ஞமலிகள் வழுவி, நாய் முதலானவற்றிலிருந்து விலகி போய் அப்படின்னு ஒரு குறிப்புங்க. இந்த இடத்துக்கு ஒரு சின்ன குறிப்பு என்னன்னு கேட்டால், ஒரு நாய் இவரை தொடர்ந்திருக்கிறது என்ற ஒரு குறிப்பு உண்டு நம்முடைய 11ஆம் Thirumurai யில். அந்த குறிப்பு அவர் விரிவாக கொடுத்திருக்கிறார் நம்பியாண்டார் நம்பிகள். எனவே அந்த வகையில் ஞமலி என்றால் நாய், அந்த வேட்டை நாயில் ஒரு நாய் இவரை தொடர்ந்திருக்கலாம் என்று ஒரு குறிப்பு இருக்கிறது. அதனால் கொலை ஞமலிகள் வழுவி நீடிய சரி படர் வரு தரு, அப்படியே ஓடிய வேகத்தில் ஒரு பெரிய மரம், அந்த மரத்தின் நிழல்ல ஓடிய பன்றி கொஞ்சம் இளைப்பாறும் பொருட்டு அப்படியே நின்று விட்டது. அதான் நிழலின் விரை கேழல். வேகமாக ஓடிய பன்றி அந்த பெரிய மரத்தின் நிழல்ல அப்படியே. ஏன் இது ஒரு வகையான ஒரு விலங்கினுடைய இயல்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். உதாரணத்துக்காக நாம் ஒரு வழியாக போகிறோம், ஒரு நாய் ஒன்று இருந்துச்சு. நீங்கள் அப்படி இப்படி நீங்கள் அதை அப்படியே ஓட ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கினேன், ஏ இது பயந்துட்டு ஓடுது, நாம் துரத்த ஆரம்பிப்போம். அது ஒரு குறிப்பிட்ட தூரம் ஓடும், கொஞ்சம் முடியலன்னு வச்சுக்கினேன் அது திரும்பி அப்படின்னு நின்றுச்சுன்னு வச்சுக்கினேன் நாம் ஓட ஆரம்பிச்சிருவோம். ஏன் ஓடுச்சுன்னா துரத்துவது பழக்கம். இதாங்க மனிதன் இயல்பு. நீங்கள் ஓடுனீங்கன்னா துரத்திக்கிட்டே இருப்பான், திரும்பி நின்று வச்சுக்கினா அவன் கம்முன்னு போயிடுவான். இப்போ நாம் துரத்துறான்னு நினச்சானே ஓடுறோம். நம்மளை அப்படித்தானுங்க வினையும் துரத்துது. நாளும் துரத்த, மிடியும் துரத்த, பகையும் துரத்த, மோகம் துரத்த. நம்முடைய அபிராமி பட்டர் அபிராமி அம்மை பதிகத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்கிறார். அந்த பாட்டு பூரா துரத்தனே பாட்டு.
மிடியும் துரத்த, பகையும் துரத்த, பசியானதும் துரத்த, மோகம் துரத்த, வறுமை துரத்த, இப்படி ஒன்றுன்னா கடைசியாக சொன்னார், கால் தளர்ந்து நான் வறண்டு கால் தளர்ந்து ஓடிடும் என்னை நமனும் துரத்துவானோ. அம்மா இத்தனையும் தப்பிச்சு தப்பிச்சு வந்தேன், எல்லாத்துலேயும் பழிச்சு பழிச்சு ஒருவாறு வந்தா இந்த யம வேற துரத்துறானேம்மா, நான் என்ன பண்ணட்டும்? ஆதிகள ஊறி வாழும் என்ற தாயே எனக்கு நீ அல்லவா அபயம் கொடுக்கணும்னு அபிராமி பட்டர் அந்த கலையாத கல்வியும் குறையாத வயதும் பதிகத்தில் கடைசி பாட்டு, 10 பாட்டில் கடைசி பாட்டு, மிடையும் துரத்த பகையும் துரத்த பசி துரத்த மோகம் துரத்தன்னு ஒரு பட்டி, எத்தனை துரத்துன்னு எழுதி எண்ணி பார்த்தீங்கன்னா அத்தனை துரத்துது. கடைசியாக ஆறு துரத்துனா காலனும் துரத்துகிறான். நான் வறண்டு ஓடிடும் கால் தளர்ந்திடும் என்னை நமனும் துரத்துவானோ. ஆதிகரவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே அப்படின்னு துரத்துவதை பற்றி அபிராமி பட்டர் ஒரு பாட்டு பாடியிருக்கிறாரு. நீங்கள் பார்த்து அந்த மாதிரி இங்கே இவர் ஓடி வந்த நிலையில் அந்த பன்றி மரத்து நிழல்ல நின்றுச்சு. ஏன்? இயலாமை காரணமாக. அதுவும் ஒரு உயிரினம் தானே, வேக வேகமாக ஓடுனா மூச்சு வாங்கும். அது ஓடி வந்தது, அது பின்னாடி இவரும் ஓடி வருகிறார். இப்போ அது நின்று மூச்சு வாங்கி போல் இப்போ திண்ணனாரும் நின்று மூச்சு வாங்குவார் இல்லையா, நின்றார். இப்போ ரெண்டு பேரும் நின்னாச்சு பாருங்க.